Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
Two D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே ஒன்று முதல் திரையரங்குகளில்.
ஐயோ, ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போட்டு போயிட்டாங்களே. ஐயோ அப்பா அம்மா, நாங்க ரெண்டு பேரும் இருந்து பாவி ஆயிட்டுமே.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள விளக்கேத்தி வெள்ளாங்காடு வலசு பகுதியைச் சேர்ந்தவர் ராமசாமி. எழுபத்தி ஐந்து வயதான இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வந்தார். இவரது மனைவி பாக்கியம்மாள். இந்த தம்பதிக்கு கவிசங்கர் என்ற மகன் உள்ளார். அவருக்கு திருமணமாகி வெளியூரில் குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் மேகரையான் பகுதியில் உள்ள தோட்டத்து வீட்டில் ராமசாமி பாக்கியம்மாள் தம்பதி வசித்து வந்தனர். இதனிடையே தனியாக இருக்கும் பெற்றோரிடம் நலம் விசாரிக்க கவிசங்கர் கடந்த இரண்டு நாட்களாக செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் செல்போன் அழைப்பை அவர்கள் எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த கவிசங்கர் அருகில் இருந்தவரை அழைத்து தனது பெற்றோரை பார்க்கும்படி கூறியுள்ளார். அப்போது அவர்கள் சென்று பார்த்தபோது ராமசாமி வீட்டிற்கு உள்ளேயும் பாக்கியம்மாள் வீட்டிற்கு வெளியேயும் கொலை செய்யப்பட்ட நிலையில் இறந்து கிடந்துள்ளனர். இந்த இரட்டை கொலை சம்பவம் அப்பகுதி முழுவதும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து தகவல் அறிந்த ஈரோடு மாவட்ட எஸ்பி சுஜாதா, பெருந்துறை டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதன் பிறகு உயிரிழந்த ராமசாமி பாக்கியம்மாள் தம்பதியின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதில் அவர்கள் இருவரும் அடித்தே கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பாக்கியம்மாள் அணிந்திருந்த தாலி கொடி மற்றும் தங்க வளையல் உட்பட பதினைந்து பவுன் நகைகள் கொள்ளை போயுள்ளது தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் வீட்டில் உள்ள பொருட்கள் ஏதேனும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதா அல்லது இந்த கொலையில் வேறு ஏதேனும் தொடர்புள்ளதா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதோடு மாவட்ட எஸ்பி சுஜாதா உத்தரவின் பேரில் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். நகைக்காக நடந்த இந்த இரட்டை கொலை சம்பவம் ஈரோடு மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சா மத்தியானம் ஃபோன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நேற்று ஃபோன் பண்ணல. இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ண ஃபோன் ரிங் ஆகிக்கிட்டே இருந்தது, ஒருத்தர் எடுக்கலை. சரி, அதான் வெளியில் தான் தோட்டத்தில் இருப்பாங்க, வந்து வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஃபோன் பண்ணலைங்க. இப்போ ஏழு மணிக்கு கூப்பிட்டா திருப்பி ஃபோன் ரிங் ஆகிக்கிட்டே இருந்தது, ரிங் எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பக்கத்தில் மாமா பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்து பாருங்கள் அத்தை மாமன்னு என்ன ஃபோன் எடுக்கலைன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
நகை ஏதாவது போயிருக்குங்களா?
ம் கொடி க கொடி போட்டிருந்தாங்க, கையில்
நகை ஏதாவது போயிருக்கு?
வளையல் வளையல் மோதிரம்
வளையல், தோடு, மோதிரம் எல்லாம் போட்டிருந்தாங்க.
பணம் ஏதாவது போயிருக்குங்களா?
பணம் ஏதாவது போயிருக்குங்களா?
தெரியலீங்களே.
தெரியலைங்களே, நாங்கள் தான் எங்களை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க.
எவ்வளோ பணம் என்ன போச்சு என்னன்னு எதுவும்
உங்கள் பேருங்க?
பானுமதி.
பொண்ணு.
டே நீங்கள் சொல்லுங்கள் சார்.
வேறு நான் அங்கே ஒன்று.
என்னன்னு சொல்கிறேங்க.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்கள்ல, அது என்ன நடந்துச்சு?
ஆமாங்க, எனக்கு அத்தை பொண்ணுங்க.
ஆ சொல்லுங்கள்.
பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு நாளாக நேற்று யாருமே பார்க்கலிங்க. பார்த்தோம்னே யாருமே சொல்லலைங்க. முந்தா நேற்று எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணிக்கிறாங்க, ஃபோன் எடுக்கலை. ஃபோன் பண்ணி எடுக்கலன்னே அடுத்த வீடு யாரையாவது கூப்பிட்ருந்தாங்கன்னா காலையிலேயே வந்து பார்த்துருக்கலாம், கூப்பிடாம விட்டாங்க. இப்போ தம்பிக்கு நைட்டு கூப்பிட்டனால தம்பி வீட்டில் வந்து பார்க்க சொன்னாப்பிள்ளைங்க. அப்புறம் தம்பி வீட்டுக்காரி வந்து பார்த்தோன்னே வந்து அப்படி
உடம்பு உடல் எப்படி இருந்ததுங்க?
சம்பவம் நடந்து எத்தனை நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியலிங்க அது என்னாச்சு.
எப்போ ஃபோன் பண்ணி கிடச்சி?
நான் நினைக்கிறேங்க ரெண்டு நாள் ஆயிருக்கும், முந்தா நேற்று நைட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நகை பணம்லாம் எவ்வளோ போயிருக்கு?
நகை பணம் பார்த்திங்கன்னா கொடி ஒரு ஏழு பவுனுங்க, வளையல் அஞ்சு பவுன் இருக்குது, தோடு மோதிரம்.
இது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கு? இப்போ அந்த இந்த மாதிரி சம்பவம் இந்த ஏரியாவில் நடந்திருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி யாரோ வந்து கதவு தட்டினாங்கன்னு சொன்னாங்களாமா தம்பி வீட்டுக்காரிக்கிட்டிங்க. கதவு தட்டினாங்கன்னு சொன்னாங்களா. அதனால் வந்து தம்பி வீட்டில் வந்து நீ ஜாக்கிரதையாக இரு, யாரோ வந்து கதவு தட்டுச்சு நாங்கள் நீக்கலை அப்படின்னாங்களா. அப்புறம் யாரோ ரெண்டு போலீஸ் வந்து கேமரா மாட்டுங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாமா. ரெண்டு பேருமே வெளியில் வந்து நின்று பேசிகிட்டு இருந்தாங்களா. ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்களா. எங்களுக்கு அவ்வளோதான் தெரியும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.